ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக எதையும் வந்து பணத்துக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு திவ்யா துரைசாமி. ஸோ இந்த நடிகையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இவங்க யார் அப்படின்றது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் நியூஸ் ஆங்கரா நடிகை பிரியா பவானி சங்கர் மாதிரி இவரும் வந்து ஒரு நியூஸ் வாசிப்பாளராக வந்து தன்னுடைய மீடியா பயணத்தை வந்து தொடங்கினார் திவ்யா துரைசாமி. அதுக்கப்புறம் வந்து திரைப்படங்களில் செய்தியாளராகவே வந்து ஒரு சில திரைப்படங்கள் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரியான ரோலே வந்து நடித்தார். ஸோ தொடர்ந்து வந்து படங்களில் முழு நேர நடிகையாக வந்து தற்போது வலம் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியே வந்த எதற்கும் துணிந்தவன் திரைப்படத்தில் ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணியிருப்பார். ஸோ தொடர்ந்து ஹீரோயின் வாய்ப்புக்காக முயற்சி செஞ்சுட்டு வர திவ்யா துரைசாமி இணைய பக்கங்களை சமீப காலமாக தன்னுடைய கவர்ச்சி புகைப்படங்களை வந்து வெளியிட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரியான விதத்தில் வந்து அவர் எப்பவுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. தொடையழகு காட்டுறதும் தன்னுடைய இடையழகு காட்டுறதும் வந்து டார்க் சாக்லேட் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு பேரும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட இவர், நான் ஃபோட்டோஸ் வந்து கவர்ச்சிகரமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஃபோர்ஸ் கொடுக்கறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து இந்த பெண் இந்த மாதிரியான ட்ரெஸ் பண்ணுறதால இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கற்பனைக்குள்ளே போயிடாதீங்க. அது என்னுடைய கேரக்டரும் கிடையாது, ஆனால் அது வந்து நான் கிடையாது. ஸோ திரைப்படத்திற்காக ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை கொடுக்கறதுக்காக தான் வந்து வெளிப்படையாக அந்த மாதிரியான என்னுடைய பாகங்களை வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் மூலமாக வந்து அந்த கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன் தவிர அது வந்து என்னுடைய தனிப்பட்ட கேரக்டர் கிடையாது, குணாதிசயம் வந்து கிடையாது, கற்பனையே வந்து நீங்கள் வாழ்றாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மேலும் வந்து பட வாய்ப்புக்காக ஐட்டம் பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆடுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு வந்து நடிகை சமந்தா, நடிகை நயன்தாரா எல்லாம் வந்து பெரிய ஸ்டார் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு பாடலுக்கு வந்து ஐட்டம் டான்ஸ் ஆடிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்து பட வாய்ப்புக்காக வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. சமந்தா, நயன்தாரா இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதால அவங்க வந்து அதை செஞ்சாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த பிடிச்சமான ஹீரோஸ்கள் கூட வந்து இப்படியான வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக நானும் வந்து ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கு தயாராகவே இருக்கேன். எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸும் வந்து போடுறதுக்கு தயாராகவே இருக்கேன். ஸோ எப்படியான எந்த ஹீரோக்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற கேள்விக்கும் வந்து அந்த ஆங்கர் வந்து கேட்டதுக்கு வந்து அது பெரிய பட்டியலே இருக்குங்க. எனக்கு வந்து தலை பிடிக்கும், தளபதியை பிடிக்கும். ஸோ விஜய், அஜித் அப்படின்னு மட்டும் இல்லாமல் தனுஷ், சூர்யா அப்படின்னு சொல்லி பல நடிகர்களை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படி அவங்கெல்லாம் வந்து என்னை ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நான் மறுக்காமல் கண்டிப்பாக வந்து அந்த டான்ஸை வந்து கவர்ச்சிகரமான டான்ஸை வந்து பண்ணி கொடுத்துட்டு போவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து அந்த டெஸ்லா அப்படின்ற ஒரு பேர் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன டெஸ்லா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து புரிஞ்சுது, என்னுடைய தொப்புள் குழியை வந்து நிறைய பேர் வந்து அந்த டி ஷேப் மாடலில் இருக்கிறதால, அந்த குழி வந்து டி ஷேப் மாடலில் இருக்கிறதால அது டெஸ்லா மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து வேற ஏதோ ஒரு பூனம் பாஜ்வா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த நடிகையை தான் டெஸ்லான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு நான் போடுற வீடியோஸ் ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து கீழே வந்து டெஸ்லா டெஸ்லான்னு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல பேர் கிடைச்சாலும் ஸோ அவங்க எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது. அது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. என்னுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகுது. ஸோ அதன் மூலமாக எனக்கு வந்து ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டி கிடைக்குது. அதன் மூலமாக வாய்ப்புகள் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எந்த மாதிரியான உடை அப்படின்றது இல்லை. ஸோ எனக்கு வந்து வாய்ப்பு தான் முக்கியம் அப்படின்றது ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்காரு நம்ம திவ்யா துரைசாமி. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இப்போ திவ்யா துரைசாமி வந்து பழைய டெஸ்லா ஆயிட்டாரு. இப்போ புது டெஸ்லா வந்து அஞ்சு குரியன் அஞ்சு குட்டி அப்படின்ற மாதிரி ஒரு நடிகை இருக்காங்க. அவங்க தான் புது டெஸ்லா. அவங்கள பற்றி சீக்கிரமாக ஒரு வீடியோவில் வரேன்.